ஆர்டிபிஷியல் இன்டலிஜென்ஸ் வாயிலாக ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு செய்பவர்கள் கண்டறியப்படுவார்கள். 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் டர்ன்-ஓவர் இல்லாத வியாபாரிகள் வங்கிக் கடன் கேட்டு வங்கிகளை அணுகும் பொழுது ஜிஎஸ்டி பதிவு செய்ய வங்கிகள் கட்டாயப்படுத்துவது தவறு. மயிலாடுதுறையில் பொருளாதார நிபுணர் சுப்பிரமணியன் பேட்டி.
என் கிரெடிட்டார் எம்எஸ்எம்இயா, என் கிரெடிட்டார் மைக்ரோவா, என் கிரெடிட்டார் ஸ்மாலா அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வருஷத்துல நம்ம கிரெடிட்டாரை பார்க்கணும். அப்ப கிரெடிட்டார் நம்ம என்ன பண்ணணும்? ஒரு மூணு நாலு விதமா நம்ம ஸ்பிளிட் பண்ணல, கரெக்டா? சோ அதுக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், என்னோட கிரெடிட்டார் 1 கோடி ரூபா. அந்த 1 கோடி ரூபாயில, சோ 1 கோடி ரூபாய் எவ்வளவு போச்சு? 20 லட்ச ரூபாய் போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், நான் வாங்கி விற்கிறேன் அப்படின்னா எனக்கு இருக்கிறார் பாருங்க, அந்த அவர் சப்ளை பண்ணவரு அவரும் வாங்கி விற்கிறார், அவரும் ட்ரேடர். சோ ட்ரேடு கிரெடிட் applicable ஆகும். முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சார், எம்எஸ்எம்இ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறார் அவரு, ஆனா அவரோட டர்ன் ஓவர் வந்து 55 கோடி, அவருக்கு 25 லேக்ஸ். இந்த 25 லேக்ஸ் யாரு? இந்த 25 லேக்ஸ் எம்எஸ்எம்இல ரெஜிஸ்டர் பண்ண மைக்ரோ அண்ட் ஸ்மால். அப்ப அந்த 25 agreement 6 months, agreement 1 year நீ கொடுக்கலாம். ஆக்ட் என்ன சொல்லுது? நோ நோ நோ, 45 டேஸ் அவ்வளோ அலோவ் பண்ணுவேன். 45 நாள் தான் நான் அலோவ் பண்ணுவேன். அந்த கிரெடிட்டாருக்கு நான் பே பண்ணிட்டேன்னா இல்லையா? அதுதான் ஃபர்ஸ்ட். அப்ப இந்த வருஷம் நீங்க அக்கௌண்ட்ஸை ஃபைனலைஸ் பண்றப்ப சேல்ஸ் பாக்குறீங்களோ பர்ச்சேஸ் பாக்குறீங்களோ 15 நாள். அப்ப மார்ச் 30 அவர் உங்களுக்கு புக் சப்ளை பண்ணிட்டாரு. நீங்க பேமெண்ட் கொடுக்க வேண்டிய டேட் என்ன? 15க்குள்ள பண்ணணும், இல்ல 14க்குள்ள பண்ணணும். 15 டேஸ் கால்குலேட் பண்ணீங்க, 14 தேதி பண்ணணும். ஆனா நீங்க 12ஆம் தேதியே பண்ணிட்டீங்க, நோ ப்ராப்ளம். எப்ப பண்ணிட்டீங்க? ஏப்ரல் 2024ல 12ஆம் தேதிக்குள்ள பண்ணிட்டீங்க. சப்போஸ் ஏப்ரல்ல பண்ணவே இல்லை, நீங்க எப்ப பண்றீங்க? ஜூன்.
ஜிஎஸ்டியில் நடந்த மாற்றங்கள், இன்கம் டேக்ஸில் நடந்த மாற்றங்கள், எப்படி வந்து ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போலாம் நோட்டீஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நடந்த மாற்றங்கள், பர்டிகுலராக வந்து எம்எஸ்எம்இ பேமெண்ட் டு எம்எஸ்எம்இலாம் இனிமேல் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் நோட்டீசஸ்லாம் எப்படி டிபார்ட்மெண்ட் இவ்வளவு வேகமாக இஷ்யூ பண்ணுறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு இதை வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க ஜிஎஸ்டியில். அதன் மூலம் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து யார் யாரெல்லாம் டேக்ஸை எவேட் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் வந்து ஆக்டை கான்ட்ரவென் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு வந்து ஈஸியாக டிபார்ட்மெண்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு இருக்குது.
ஸோ ட்ரேடர்ஸை பொறுத்தவரை இனிமேல் மோர் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒரு இன்புட் டாக்ஸ் கிரெடிட் கிளைம் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு டாக்ஸ் கட்டுறதா இருந்தாலும் சரி, இது எல்லாத்திலையும் மிகவும் விழிப்புணர்வாக அவர்கள் இருந்து கொண்டு அவர்களுடைய டாக்ஸ் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக டிட்டர்மைன் பண்ணி அவங்க அதை அந்தந்த மாதம் அந்தந்த கவர்மெண்ட்டுக்கு அதை கட்ட வேண்டும். அதோடு மட்டும் கிடையாது, ஏதாவது நோட்டீஸ் வந்தது அப்படின்னாலும் கூட அந்த நோட்டீஸுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணணும். அந்த நோட்டீஸை வந்து ஒரு அலட்சியப்படுத்திட்டு பண்ணீங்க அப்படின்னால் நிச்சயமாக நாளைக்கு மிகப்பெரிய விளைவாக அந்த கன்சர்னே மூடக்கூடிய அளவு கூட வந்துடும். ஏன்னா அதே மாதிரி சில இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கு. ஏன்னா டிபார்ட்மெண்ட் வேற வழி இல்லாம ஆர்டர் போட ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் பேங்க் அட்டாச் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னால் நம்மளும் வந்து ட்ரேடர்ஸ்களும் ரொம்ப விழிப்புணர்வோடு இந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே வித்தின் the due டேட்ல ஃபைல் பண்ணி கவர்மெண்ட்டோட நிச்சயமாக கவர்மெண்ட் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதோட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணி நம்ம லாவை கம்ப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
சார், இப்போ ஒரு டேர்ன் ஓவர் வந்து ஒரு சர்டன் டேர்ன் ஓவர் இருந்துச்சுன்னா தான் ஜிஎஸ்டி வாங்கணும் வந்து கம்பல்சரி இல்லையா? ஆனா பேங்க்ல வந்து ஒரு 10 லட்ச ரூபா லோன் கேட்டு போனா கூட ஜிஎஸ்டி வந்து கண்டிப்பா நீங்க நம்பர் வாங்கணுங்கிறாங்க. அது மூலமா வந்து ஜிஎஸ்டி ஒன்ஸ் வாங்கிட்டோம்னா 10 லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்றவங்களுக்கு அந்த கட்டுறதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கும் இல்லையா ஜிஎஸ்டி கட்டுறதுக்கே?
கரெக்ட். நிச்சயமா இது ஒரு ரொம்ப நல்ல கொஸ்டின் சார். இது அதாவது வந்து ஆக்டே சொல்லிடுச்சு. என்ன சொல்லிடுச்சுன்னா, ஆக்ட் 20 லட்ச ரூபாய்க்கு மேல அக்ரிகேட் டர்ன் ஓவர் இருந்தாதான் ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிறது. அப்ப ஆக்ட் சொன்னதை வந்து ஒரு பேங்கோ இல்ல ஒரு வேற யாரோ ஒருத்தவங்களோ இல்ல இல்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லவே முடியாது. நீங்க அவங்கள்ட்ட என்ன சொல்லணும்னா, பேங்க்ல என்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் என்னோட டர்ன் ஓவர் வந்து லெஸ் தென் 20 lakh rupees தான், I am not required to get register, அதாவது லால நான் ரெஜிஸ்டர் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லணும். இதை மீறி சில இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப இன்சிஸ்ட் பண்றாங்க. அது தேவையில்லாம போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ஆனா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, ரெஜிஸ்டர் பண்ணிடலாம், ரெஜிஸ்டர் பண்ணியும் லெஸ் தென் 20 lakhs இருந்தாலும் நீங்க டாக்ஸை கட்டணும் அடுத்தது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால இப்ப நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் சார், பட் என்னோட டர்ன் ஓவர் வந்து ஒன்லி 5 lakh rupees தான், நான் டாக்ஸ் கட்ட வேணாமா, ஏன்னா எனக்கு 20 லட்ச ரூபாய் கீழே தானே இருக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். கிடையவே கிடையாது. நீங்க ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டர்ன் ஓவர் ஒரு ரூபாயா இருந்தாலும் நீங்கள் ஜிஎஸ்டி கட்ட வேண்டும். அதனால பேங்க்கும் சரி, இதை வந்து நிச்சயமா நீங்க ரெப்ரசன்ட்டும் பண்ணணும். டு the ஆர்பிஐக்கு என்ன ரெப்ரசன்ட் பண்ணணும், இதே மாதிரிலாம் கேட்கக்கூடாது. பேங்கை பொறுத்தவரை ஆக்ட்லேயே 20 லட்ச ரூபாய்க்குள்ள இருந்ததுன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேணாம்னு தேவை இருக்கு அப்படிங்கிறப்ப எப்படி பேங்க் இதை இன்சிஸ்ட் பண்ண முடியும்? நிச்சயமா இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது. பேங்க் இன்சிஸ்ட் பண்றதும் தப்பு.
அது வந்து
அந்த ஃபேக் இன்வாய்ஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி ட்ரேடருக்கு என்ன பாதிப்பு இருக்கு, அதில் எப்படி மாட்டிக்கிறாங்க, அது கொஞ்சம் அவேர்னஸ் இல்லாமல்.
நிறைய பேர் அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க.
சார், ஃபேக் இன்வாய்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வெறும் இன்வாய்ஸை மட்டும் ரிசீவ் பண்ணிட்டு அதுக்கு ரிலேட்டட் சப்ளையை ரிசீவ் பண்ணாம இருக்கிறது பேர் தான் ஃபேக் இன்வாய்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா, நான் ரொம்ப கலோக்கியல் லாங்குவேஜில் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுதான். அதாவது நான் வந்து வெறும் இன்வாய்ஸை மட்டும் தான் அவர்கிட்ட வாங்கியிருக்கிறேன். எதுக்கு வாங்கியிருக்கிறேன்னா என்னோட டாக்ஸை குறைக்கிறதுக்கு. ஏன்னா அந்த இன்வாய்ஸ்ல ஒரு டாக்ஸ் இருக்கும், அதை நான் கட்ட வேண்டிய டாக்ஸ்ல அதை குறைச்சிக்கலாம். ஸோ அதுதான் ஃபேக் இன்வாய்ஸ். அதாவது ஆக்சுவலாவே டிரான்சாக்ஷனே நடக்காது, வெறும் இன்வாய்ஸை மட்டும் வாங்கி என்னோட டாக்ஸை குறைச்சிக்கிறதுக்கு பேர் ஃபேக் இன்வாய்ஸ்.
இது சில பேர் வந்து சில ட்ரேடர்ஸ்களும் சில பேர் தெரியாம மாட்டிக்கிறாங்க. இல்ல இல்ல, அவர் தான் இன்வாய்ஸ் எனக்கு கொடுக்குறாரு, நான் தான் அதை வாங்கிட்டு இருக்கேனே, அவர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு, அதுதான் இன்வாய்ஸ் ஆச்சே, நான் தான் அவருக்கு பேமெண்ட் கொடுத்துருக்கிறேனே அப்படிங்கிறது. ஆக்சுவலா குட்ஸை ரிசீவ் பண்ணிருக்கணும். நிறைய கண்டிஷன் இருக்குது. ஒரு இன்புட் டாக்ஸ் கிரெடிட் கிளைம் பண்ணணும்னா சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அது இல்லாம வெறும் இன்வாய்ஸை கொடுத்து அந்த இன்வாய்ஸை கிரெடிட்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமா ஃபேக் இன்வாய்ஸ் தான். அந்த இன்வாய்ஸ் வேலிட் இன்வாய்ஸ் கிடையாது. அந்த இன்வாய்ஸுக்கு எகேன்ஸ்டா நீங்க இன்புட் டாக்ஸ் கிரெடிட் ஏதாவது கிளைம் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் எலிஜிபிள் கிரெடிட் கிடையாது. அதனால ட்ரேடர்ஸை பொறுத்தவரை ரொம்ப அவேரா இருக்கணும். ட்ரேடர்ஸ் நிறைய டயத்துல என்ன ஆகுது, வாங்கிடுறாங்க. ஆனா அந்த ட்ரேடர் என்ன பண்ணிடுறாரு, டாக்ஸை கட்டாம போயிடுறாரு. ஆர் அந்த ட்ரேடர் ஷாப்பையே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி சுச்சுவேஷன்ல யார் வாங்கினாரோ அவரை டாக்ஸ் கட்டு அப்படிங்கிற மாதிரி டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்றாங்க. ஸோ அதனால போக போக என்ன ஆகும் அப்படின்னா, யாரு ட்ரேடர், அந்த ட்ரேடர் ப்ராப்பரா லா கம்ப்ளைண்ட் ட்ரேடரா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரிய ஆரம்பிக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.